சென்னை கோட்டை ரயில் நிலையம் அருகே கடந்த ஞாயிறு இரவு அஷ்மத் பாஷா என்பவரை கழுத்தை நெரித்து கொன்று செல்போனை திருடிச் சென்றதாக சுரேஷ் என்பவரை போலீசார் கைது செய்துள்ளனர். ரயில் நிலையத்தில் அஸ்மத் பாஷாவின் தோள் மீது கையை போட்டு சுரேஷ் அழைத்து செல்லும் சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வணக்கம் வினோத், விவரங்கள் என்ன?
கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு 10:30 மணிக்கு மேலாக கோட்டை ரயில் நிலையம் அருகே பிரேதம் ஒன்று இருப்பதாக எழும்பூர் ரயில்வே காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து அங்கு சென்ற எழும்பூர் ரயில்வே போலீசார் பிரேதத்தை மீட்டெடுத்த நிலையில் அவருக்கு எந்த காயமும் இல்லாமல் உயிரிழந்து இருப்பது சந்தேகத்தை ஏற்படுத்தியிருந்த நிலையில் அந்த நபர் உடனடியாக உடற்கூறு ஆய்வுக்காக ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து இறந்த நபர் யார் என எழும்பூர் ரயில்வே போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். இந்த நிலையில் அந்த இறந்த நபரானவர் புளியந்தோப்பு பகுதியைச் சேர்ந்த அஸ்மத் பாஷா என தெரிய வந்தது. இதையடுத்து குடும்பத்தினருடன் நடத்தப்பட்ட விசாரணை மட்டுமல்லாமல் ரயில் நிலையம் அருகே எழும்பூர் ரயில்வே போலீசார் நடத்திய விசாரணையில் கடந்த ஞாயிறு இரவு அங்கு வந்த இருவர் ரயில் நிலையத்தில் இருந்திருக்க கண்காணிப்பு கேமரா காட்சிகளின் அடிப்படையில் விசாரணை நடத்தியதில் அங்கு வந்த இருவர் அந்த அஸ்மத் பாஷா என்பவரை தோளில் கையை போட்டபடி ரயில் நிலைய நடைமேடை வழியாக அழைத்துச் செல்லும் காட்சி அங்கிருந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவாகி இருந்தது. இதையடுத்து அந்த நபர் எதற்காக கொலை செய்யப்பட்டார் என்ற அடுத்த கட்ட விசாரணையை மேற்கொண்ட போது அந்த கொலையாளிகள் யார் என்பதும் அந்த அக்கம் பக்கத்தில் நடத்தப்பட்ட விசாரணையில் சென்னை கடற்கரையில் சுண்டல் வியாபாரம் செய்யும் சீனிவாசன் மட்டுமல்லாமல் குதிரை சவாரி செய்யக்கூடிய சுரேஷ் என தெரிய வந்த நிலையில் இந்த இருவர் எங்கு தப்பிச் சென்றனர் என்ற அடிப்படையில் தொடர்ந்து போலீசார் ஒவ்வொரு ரயில் நிலையத்திலும் அவர்கள் பதிவான அந்த கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செய்து தொடர்ந்து அந்த நபர், அதாவது சுரேஷ் என்ற நபரை எழும்பூர் ரயில்வே காவல்துறையினர் கைது செய்தனர். கடந்த 2ஆம் தேதி மது அருந்துவதற்காக ரயில் நிலையத்தை ஒட்டி உள்ள ஒதுக்குப்புறமாக அழைத்துச் சென்ற போது அவர் கொலை செய்யப்பட்ட அஸ்மத் பாஷா பாக்கெட்டில் வைத்திருந்த செல்போனை எடுக்க முயற்சி செய்த போது அவர் எலக்ட்ரீஷியன் பணி செய்து வருவதால் அவர் தான் வைத்திருந்த ஸ்க்ரூ டிரைவரை எடுத்து குத்த முயற்சி செய்ததாகவும், அப்போது அந்த நபர், அதாவது தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிற சுரேஷ் காலை பிடித்துக் கொண்டதாகவும், மற்றொரு நபரான சீனிவாசன் என்பவர் அந்த அவர் அணிந்திருந்த டவல் துண்டை எடுத்து அஸ்மத் பாஷா கழுத்தை நிறுத்தி கொலை செய்ததாகவும் வாக்குமூலம் அளித்ததின் அடிப்படையில் தற்போது சுரேஷ் என்பவர் கைது செய்யப்பட்டு அவர் நீதிமன்ற உத்தரவுப்படி சிறைக்கு அனுப்பப்பட்டுள்ளார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.